மகாளயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த முன்னோர்கள் வழிபாடுகளை முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக தான் இந்த அமாவாசைங்கிற வழிபாடே உருவாக்கப்பட்டது.
ஓகே.
இந்த மாதிரி மறந்து போன திதிகளை செய்கிறதுக்கும் மறந்து போன விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கிறது மகாளயபட்ச அமாவாசை. ஸோ மனிதனோட இறந்து போன அஸ்தியை மலர்களாக மாற்றக்கூடிய தன்மை உள்ள ஒரு புனித தலம் திருக்காஞ்சி. இன்னைக்கு நாளைக்கும் திருக்காஞ்சியில் மகாளயபட்ச அமாவாசை அன்னைக்கு குறைஞ்சது 3 லட்சம் பேர் வருவாங்க. இந்த முன்னோர்கள் வழிபாடு கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு.
சித்தர்கள் வந்து இந்த மகாளய அமாவாசை பத்தி ஏதாவது குறிப்புகள் கொடுத்துருக்காங்களா?
சித்தர்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
சம்பந்தம் இல்லை.
சித்தர்கள் முறை வேற, மகாளயபட்சம்ங்கிறது வேற.
பக்தி பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட செம்மல் சூரத் பாலா வேதிக் அஸ்ட்ராலஜர் தான் இருக்காங்க. இவர்கிட்ட இன்னைக்கு மகாளய அமாவாசை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக நேயர்கள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் நம்புறேன். முதல்ல ஒரு ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay sir. So first Mahalaya Amavasai அப்படின்னாலே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். வர 21ஆம் தேதி மகாளய அமாவாசை வருது அப்படின்னா என்ன சார் முதல்ல?
எஸ், ஆக்சுவலி இந்த மகாளயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த முன்னோர்கள் வழிபாடுகளை முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக தான் இந்த அமாவாசைங்கிற வழிபாடே உருவாக்கப்பட்டது.
ஓகே.
அதுலேயும் இந்த மகாளயபட்ச அமாவாசைங்கிறது நம்ம முன்னோர்கள் இறந்து போன திதியில திதி கொடுக்கணுங்கிறது பேசிக் அடிப்படைத்தன்மை.
ஆமாம்.
ஆனால் இங்கே என்ன நடக்கும்னா, சில பேர் தவறுதலாக, எல்லாரும் வேணும் செய்கிறது கிடையாது, சில பேர் தவறுதலாக இறந்து போன டேட்டை மறந்துடுவாங்க.
மறந்துடுவாங்க.
நிறைய பேருக்கு நடந்திருக்கு இந்த மாதிரி இங்கிலீஷ் டேட்டு மறந்துருச்சு, தமிழ் தேதி மட்டும் தான் ஞாபகம் இருக்கும்பாங்க. அப்போ நம்மளால் கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி மறந்து போன திதிகளை செய்கிறதுக்கும் மறந்து போன விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கிறது மகாளயபட்ச அமாவாசை. இந்த மகாளயபட்ச அமாவாசையை செய்யக்கூடிய புண்ணிய தலங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காசி, ராமேஸ்வரம், அடுத்து கும்பகோணம், இதுக்கு அடுத்தது பாண்டிச்சேரியில் திருக்காஞ்சிங்கிற திவ்யத்தலம்.
திருக்காஞ்சி.
திருக்காஞ்சி திவ்யத்தலம். திருக்காஞ்சி திவ்யத்தலத்தோட சிறப்பு தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு பாண்டிச்சேரி மெயின் சிட்டி இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 9 கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. இதில் என்ன சிறப்புனா, அந்த திருக்காஞ்சி திவ்யத்தலத்துக்கு அகத்தியர் வந்து வழிபாடு பண்ணியிருக்கார்.
ஓகே.
அந்த கோயிலுக்கு அகத்தியர் வந்து வழிபாடு பண்ணியிருக்காரு. அந்த சுவாமி பேர் கங்கை வராக சுவாமி. ஏன்னா கங்கை ஓடுற அந்த காவேரி படுகை இருக்குல்ல, அந்த இடத்துல தான் அந்த கோயில் வந்து அமையப்பட்டிருக்கு. அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அதோட தல வரலாறு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதோட சிறப்பு உங்களுக்கு புரியும். அது தல வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வயசான ஒரு அப்பா ஒருத்தர் வந்து இறந்துட்டார். அவரோட அஸ்தி இருக்குல்ல, அஸ்தியை வந்து காசியில் கரைக்கணுங்கிறது அவரோட கடைசி ஆசை.
ம். ம்.
காசியில் போய் என்னோட அஸ்தியை கரைச்சிருக்குன்னு சொல்லி மகன்கிட்ட ஒப்படைக்கிறார். பையன் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போகிறாரு. அந்த காலத்துலலாம் வந்து மாட்டு வண்டி கிடையாது, மாட்டு வண்டி வந்து வசதியானவங்க தான் போக முடியும், மற்றவங்களாம் கால்நடையாக தான் போவாங்க. கால்நடையாக போகும்போது ஒவ்வொரு ஊராக போகிறாரு அஸ்தி எடுத்துக்கிட்டு. போகும்போது இந்த திருக்காஞ்சிங்கிற இடத்த தாண்டி போகும்போது அசரீரி ஒலிக்குது, இங்கேயே கரைச்சிரு உங்கள் அப்பாவோட அஸ்தியன்ட்டு. அப்போ சொல்கிறாரு, அந்த அசரீரிக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு, இல்லை எங்கள் அப்பா காசியில் தான் கரைக்க சொல்லியிருக்காரு, காசிக்கு இந்த ஊருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்கும்போது, காசியை விட உயர்ந்த தலம் இதுதான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்கும்போது, இந்த அஸ்தியை திறந்து பாரு, அந்த மண் கலையதை வந்து துணி போட்டு மூடி இருப்பாங்க, துணியை திறந்து பாருன்னு துணியை திறந்து பார்த்தா சாம்பல் இருக்குல்ல, சாம்பல் வந்து ரோஜா பூவாக மாறி இருக்குது.
ம். ம்.
ஸோ மலர்களாக மாறிடுச்சு.
ஓகே.
ஸோ மனிதனோட இறந்து போன அஸ்தியை மலர்களாக மாற்றக்கூடிய தன்மை உள்ள ஒரு புனித தலம் திருக்காஞ்சி.
ம்.
அப்பேற்பட்ட திருக்காஞ்சியில் கரைச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. சரின்னு அவரை வந்து நம்ப மாட்டேங்கிறார். சரி ஏதோ சித்து விளையாட்டு விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரும்பி அந்த கலையத்தை மூடி காசிக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
ம்.
காசிக்கு எடுத்துகிட்டு போய் திறந்து பார்த்தா சாம்பல் சாம்பலாகவே இருக்குது. அப்போ தான் அவருக்கு புரியுது, இந்த காசியை விட உயர்ந்த தலம் திருக்காஞ்சி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, சரி அங்கே கரைச்சாதான் நம்ம அப்பாவுக்கு முழுமையான முக்தி கிடைக்குங்கிற நம்பிக்கையோட திரும்பி காசிலேருந்து நடந்து வந்து இந்த திவ்ய தலத்துக்கு, புண்ணிய தலமான திருக்காஞ்சி திவ்ய தலத்துக்கு வந்து கங்கவராக சுவாமி தலத்துக்கு பின்னாடி, கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கங்கையில் போய் கரைச்சார்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே சுவாமி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, நான் தவறு பண்ணிட்டேன், காசிக்கு போனால் தான் எங்கள் அப்பாவுக்கு முக்தி கிடைக்கும்னு நினச்சேன், இங்கேயே கரைக்கணுன்ட்டு எனக்கு தெரியல, தப்பு பண்ணிட்டேன்னு மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு முக்தி கொடுத்துட்டேன்னு சொல்லி இறைவன் அசரீரியாக சொன்னதாகவும், இனிமேல் நீ மட்டும் இல்லாமல் உனக்கு தெரிஞ்ச அத்தனை பேர்கிட்டையும் சொல்லி இங்கே வந்து திதி கொடுக்க சொல்லு, யாரும் காசிக்கு போகணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே நான் இருக்கேன், இங்கேயே காசிக்கு போன பலன்களை கொடுக்குறேன், இன்னும் சொல்லப்போனால் காசியை விட அதிக புண்ணிய தலம் இதுதான் அப்படின்னு சொல்லி இறைவனே சொன்னதா அந்த கோயில் தல வரலாறு இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் திருக்காஞ்சியில் மகாளயபட்ச அமாவாசை அன்னைக்கு குறைஞ்சது 3 லட்சம் பேர் வருவாங்க திதி கொடுக்கறதுக்கு.
ஓகே.
அதே மாதிரி தை அமாவாசை அன்னைக்கு 3 லட்சம் பேர் வருவாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அங்கே ரெகுலராக வந்து வருவாங்க. ஸோ அவ்வளோ புனிதமான தலம், அவ்வளோ சிறப்பான தலம். நிறைய பேருக்கு மக்களுக்கு தெரியணுங்கிறத எடுத்து சொல்கிறேன்.
ஓகே. இப்போ வந்து மகாலய அமாவாசைன்றது இப்போ இருக்கக்கூடிய பிஸி ஷெடியூலில் நிறைய பேர் அந்த மாதம் மாதம் அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையை வந்து ஒரு சில பேர் மறந்துடுவாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு நம்ம செய்கிறதுனால அவங்களுடைய அந்த ஆன்மா வந்து நல்லா மோட்சம் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார்?
ரொம்ப சரியாக சொன்னீங்க. அதாவது அமாவாசை கண்டிப்பாக திதி திவசம் கொடுத்தே ஆகணும். அப்படி செய்ய முடியாதவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ரெமெடி தான் இந்த மகாளயபட்ச அமாவாசை. அதை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. அதே மாதிரி தை அமாவாசை இப்போ ஏன் திதி கொடுக்குறோம், எதனால் திவசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மொத்தம் 21 தலைமுறை, மூவேழு 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் நான் திதி கொடுக்குறேன், எள்ளும் தர்ப்பணமும் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த எள்ளும் தர்ப்பணமும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எள்ளு வந்து பெருமாளோட அம்சம், நீரை வந்து பாவத்தை போக்கக்கூடிய தன்மை இயற்கையாகவே நீருக்கு இருக்குது.
ம். ம்.
யார் ஒருத்தர் எள்ளும் தண்ணியும் தன்னோட முன்னோர்கள் கொடுக்குறாங்களோ அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஸோ அதுக்கு தான் எள்ளும் தண்ணியும் கொடு, எள்ளும் தண்ணியும் கொடுன்னு சொல்லி சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த 21 தலைமுறைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஆணோட குரோமோசோம்கள் 23, பெண்ணோட குரோமோசோம்கள் 23, ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு குழந்தை பிறக்குதுங்கிறது அறிவியல் ஒத்துக்குது.
ம்.
சரி சார், இந்த 23க்கும் இந்த 21க்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் ரகசியம் இருக்குது. இந்த 21 தலைமுறை முன்னோர்கள் இருக்காங்களே, இந்த 21 பேரோட ஆசீர்வாதம் ப்ளஸ்ஸு இந்த ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்காங்களே அவங்களோட பாவ புண்ணியம், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு குழந்தை பிறக்குது.
ஓகே.
ஓகேவா? அடுத்தது அந்த பக்கம் இருக்கிற 21 தலைமுறை முன்னோர்களோட ஆசீர்வாதம், அந்த குழந்தையோட பாவ புண்ணியம், பிறக்கிற குழந்தையோட பாவ புண்ணியம், இது கலந்து தான் ஒரு குழந்தை உருவாகுது. ஸோ நம்ம பிறக்கிறோன்னா நம்ம முன்னோர்கள் 21 தலைமுறை முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால் தான் நம்ம பிறந்திருக்கோம்.
ம்.
ஸோ நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மூவேழு 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்குறேன், எள்ளும் தண்ணி இறைக்கிறேன்னு சொல்கிறது. ஏன்னா நம்ம உருவாகிறதுக்கே, நம்ம பிறக்கிறதுக்கே அவங்களோட ஆசீர்வாதம், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம். ஸோ அந்த நன்றி கடனை தான் நம்ம செலுத்துகிறோம். ஸோ திதி கொடுத்தா உடனே இங்கே கொடுக்குறது அங்கே போய் சேர்ந்துருமான்னு கேட்பாங்க. இங்கே என்ன ஜோதிட சாஸ்திரம் மட்டும் இல்லை, இந்து தர்மமும் என்ன சொல்லுதுனாக்க, நீங்கள் பிறக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்குது. அந்த பிறவியில் இந்த பிறவியில் சேர்றது அடுத்த பிறவியில் வந்து உங்களுக்கு சேரும்னு சொல்லுது. இங்கே என்ன நடக்கும்னா, இப்போ உங்கள் தாத்தாவுக்கோ தாத்தாவுக்கு தாத்தாவுக்கோ நீங்கள் எள்ளும் தர்ப்பணம் கொடுப்பீங்க.
ம்.
கொடுக்கும்போது அது திருப்பி உங்களுக்கே திருப்பி வரும். என்ன சார் ரகசியம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் உங்கள் தாத்தாவோட தாத்தா. இப்போ நீங்கள் உயிரோடு இருக்கீங்களே, நீங்கள் தான் உங்கள் தாத்தாவோட தாத்தாவாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வந்தவர். அவருக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கே திருப்பி வரும். உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் அது உங்களை வந்து சேரும். நான் வந்து என்னோடய தாத்தாவுக்கு தாத்தாவாக நான் பிறந்திருப்பேன். திருப்பி நான் செய்யும்போது என்னோடய தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு நான் செய்யும்போது அந்த புண்ணியம் வேறு வடிவத்தில் எனக்கு இந்த உலகத்தில் வந்து சேரும். ஸோ இதை தான் ஜோதிட சாஸ்திரமும் அதை தான் சொல்லுது, நம்ம இந்து தர்ம சாஸ்திரமும் அதை தான் சொல்லுது. ஸோ எள்ளுந்தண்ணி இறக்க வேண்டியது எல்லாரோட கடமையும். ஸோ இதில் வந்து நீ நாண்டு வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் அவசியம் இதை செய்யணும். செய்கிறது மூலயமா, முன்னோர்கள் கடன் செய்கிறது மூலயமா அவங்களுக்கே அந்த பலன்கள் வந்து சேருது. அதனால் அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்களோட வம்சமும் நல்லா இருக்கும். அடுத்தடுத்து தலைமுறை தலைமுறையாக நீடித்து நிலைச்சிருக்க முடியும். இந்த முன்னோர்கள் வழிபாடு கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு நீங்கள் கருட புராணங்கிற புக்லேயே நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து பார்க்கலாம்.
ஓகே
யார் ஒருத்தர் வந்து இந்த முன்னோர்கள் வழிபாடு செய்யலையோ அவங்களுக்கு 100% உறுதியாக பித்ருதோஷம் வரும், பித்ருக்கள் சாபம் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பித்ரு சாபம்னா ஒன்றும் இல்லை, நம்ம முன்னோர்களை நம்ம மறந்து போயிடுறதா பித்ரு சாபம்.
ஓகே, அது வந்து நம்ம நன்றியோடு இருக்கணும், இப்போ அந்த தர்ப்பணம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம கோயிலில் போய் அந்த குளத்துல யாராவது ஒரு சுவாமிகளை வச்சு நம்ம திதி கொடுக்கறது அப்படின்றது பண்ணாமல் நம்ம வீட்லேயே வந்து சிம்பிளான முறையில் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணால் அது வந்து பலன் அளிக்குமா சார்?
நன்றி உணர்வு தான். எஸ், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு பிராமணரையோ ஒரு ஐயரையோ கூப்பிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
ஒருவேளை என்னால் எதுவுமே பண்ண முடியல சார், நான் என்ன பண்ணுறது, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா, உண்மையிலேயே வசதி இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், முடிஞ்சவங்க இதை செஞ்சுக்கிங்க.
ஆமாம். ம்.
முடியாதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சிறந்த வழி முன்னோர்களாலே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் எதுவுமே பண்ண முடியலன்னா ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்குங்க.
ம்.
எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அரைப்படி அரிசி, காப்படி வெல்லம், ஓகேவா?
அரிசி வெல்லம், அது பச்சரிசியா?
அரிசி வெல்லம் எது வேணாலும், பச்சரிசி புழுங்கரிசி எதுவாக இருந்தாலும் ஓகே தான்.
ஓகே. ம்.
அரிசி வெல்லம் போட்டு கொஞ்சோண்டு ஈரமாக்கிக்கிங்க.
ம்.
ஏன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கிறது நல்லது, கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கட்டு கீரை, அகத்திக்கீரை பெஸ்ட்டு கீரை, இந்த மூணுத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. நான் என்ன சொன்னேன், அரிசி வெல்லம் அகத்திக்கீரை, இந்த மூணுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அமாவாசை அமாவாசை ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு, நான் கொடுக்குற இந்த அகத்திக்கீரையும் பச்சரிசியும் இந்த வெல்லமும் என்னோட முன்னோர்களுக்கு போய் சேரட்டும், 21 தலைமுறை முன்னோர்களும் என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
கீரை
மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி என்னால் எள்ளும் தண்ணியை அரைச்சி பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு வசதி இல்லை, வசதி இல்லாத பட்சத்துக்கு நான் சொல்கிறேன், அதனால் நான் செய்கிற இந்த பூஜையை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்கும்போது 100% உறுதியாக உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
இது வந்து ரெகுலராக மாதம் மாதம் அமாவாசைக்கு பண்ணணும்.
ரெகுலராக பண்ணியே ஆகணும், ஓகேவா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இதை நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் வீட்டிலே வந்து எள்ளும் தண்ணி அரைச்சி நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்கள் முன்னோர்கள் அத்தனை பேர் பேரையும் சொல்லி எள்ளும் தண்ணி அரைச்சிட்டு நீங்கள் வேலையை பார்க்க வேண்டியதுதான். இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, செய்ய முடியாதவங்களுக்கு இதை நான் சொல்லித்தரேன். எல்லாரும் இதையே ஃபாலோ பண்ணாதீங்க, முடிஞ்சவங்க செய்யுங்க. ஸோ எதில் மிச்சம் பண்ணணுமோ அதில் தான் மிச்சம் பண்ணணும். முடியாதவங்களுக்கு நம்ம சொல்கிறத எல்லாரும் செய்யணுன்ட்டு எடுத்து செய்யக்கூடாது.
ம்.
இது வந்து ஒன்லி செகண்ட் பார்ட் தான். செய்ய முடியாதவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கணும், அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் நமக்கு கொடுக்கும்.
ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு. ம். அந்த வீட்டுக்கு வந்து எள்ளும் தண்ணியும் இறைக்கணும் அப்படின்னீங்களா? அதோட முழு அர்த்தம் என்ன சார்? என்ன பண்ணணும்?
அதாவது வீட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு வந்து எள்ளுந்தண்ணி இறைக்கணும்னா வீட்டுக்கு வெளியில் கொல்லை பக்கத்துலேயோ இல்லை வாசலுக்கு நேராக இல்லாமல் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல இருந்து இந்த மாதிரி என்னோட 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் எள்ளுந்தண்ணி இறைக்கிறேன்னு சொல்லி கொஞ்சோண்டு எள்ளு வச்சுக்கிட்டு, கொஞ்சோண்டு ஒரு ரூபா காசு வச்சுக்கிட்டு தண்ணியை வந்து கட்டவரல் வழியாக விடணும்.
ம்.
கட்டவரல் வழியாக தண்ணி இப்படி இப்படி விடணும். இப்படி
ஓ! இப்படி கீழ ஊத்தணும் தண்ணிய.
இங்கே தண்ணி ஊற்றுறீங்கன்னா இப்படி தான் தண்ணி விடணும்.
ம். ஓகே.
இந்த 4 விரல் வழியாக தண்ணி கீழே போகக்கூடாது.
ம்.
ஏன்னா கட்டை விரல் வழியாக தண்ணி கீழே போனால் தான் முன்னோர்களை போய் சேரும். இந்த 4 விரல் வழியாக தண்ணி போனீங்கன்னா அது தேவர்களையும் இறைவனையும் போய் சேரும்.
ஓகே. ஓகே.
ஓகேவா? இப்படி செய்கிற எல்லாமே இறைவனை போய் சேரும்.
ம்.
இப்படி பண்ணுற எல்லாமே முன்னோர்களை போய் சேரும்.
ம்.
கடவுளுக்கு செய்யும்போது கட்டை விரலால் பண்ணக்கூடாது.
ம்.
அதே மாதிரி சாரி, கட்டை விரலால் பண்ணால் முன்னோர்கள், ஓகேவா? இந்த மற்ற 4 விரலால் பண்ணால் கடவுள்.
ஸோ அது வழியா நம்ம அந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கும்போது பண்ணணும்.
ஆமாம்,
இது வந்து நீங்க சொன்ன அந்த மாடுக்கு வந்து நீங்க அந்த இது செஞ்சுட்டு செய்யணும்.
இதை செஞ்சுட்டு தான் செய்யணும்.
மத்தது வந்து இந்த மகாலய அமாவாசைக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சில சின்ன சின்ன தவறுகள்லாம் இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் தெரியாம பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன விஷயம் பண்ணக்கூடாது?
இல்லை, தவறுகள்னு இல்லை, மெயினாக நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது நல்லது.
ம்.
அதே மாதிரி முக்கியமாக என்னென்னா, எல்லாருமே வந்து மற்றவங்க மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க, அது பண்ணாமல் இருக்கணும். அதே மாதிரி நல்ல வார்த்தைகளே பேசி பழகணும். அதே மாதிரி மெயினான விஷயம் வந்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது அப்படின்னா ஏதோ கடமைக்கு செய்கிறோம், எவ்வளோ நீங்கள் பணத்தை செலவு பண்ணாலும் அந்த பக்தி சிரத்தைன்னு இருக்கணும். அந்த சிரத்தை இருந்தால் தான் போய் சேரும். ஏதோ என்கிட்ட பணம் இருக்குது நான் செஞ்சிட்டேன், என் கடமையை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு செய்யாமல் முழு மனசாக போய் செஞ்சீங்கன்னா அது போய் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களை போய் சேரும். இந்த ஆசீர்வாதம் பல மடங்காக வரும். நீங்கள் அலட்சியமாக செஞ்சீங்கன்னா உங்கள் மனசுக்கே அது தெரியும், கண்டிப்பாக அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அலட்சியமாக செய்யாமல் பக்தி சிரத்தையோடு செஞ்சு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நான் எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இறுதியா ஒரு கேள்வி. சித்தர்கள் வந்து இந்த மகாலய அமாவாசை பத்தி ஏதாவது குறிப்புகள் கொடுத்துருக்காங்களா சார்?
சித்தர்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
சம்பந்தம் இல்ல.
சித்தர்கள் முறை வேற, மகாலயபட்சம்ங்கிறது வேற.
ம். இது வேற.
சித்தர்கள் முறைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இந்த முறையை ஃபாலோ பண்ணுறது மூலயமா நம்ம முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் கிடைக்குங்கிறது தான் கான்செப்ட்.
ஓகே சார், ரொம்ப அழகா சொன்னீங்க சார்.
நன்றி மேடம்.